வணக்கங்க. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது சின்ன சைட்டு ஒன்று விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அதுதான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த சைட்டு எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, திருப்பூர் மாவட்டம் பல்லடம். பல்லடத்துலேருந்து தாராபுரம் போகிற வழியில் கள்ளக்கிணறுங்க. அதாவது பல்லடத்துலேருந்து மூன்றரை கிலோமீட்டரில் கள்ளக்கிணறு இருக்குது. கள்ளக்கிணறுலேருந்து தார் ரோட்டில் லெஃப்ட்டில் போகணும். ஒரு வாக்கபிள் டிஸ்டன்ஸுங்க, ஒரு அரை கிலோமீட்ரு. மொத்தம் பல்லடம் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து நாலு கிலோமீட்டரில் நம்ம பார்க்கக்கூடிய சைட் அமைஞ்சிருக்குதுங்க. சின்ன சைட்டுங்க. அதை தான் நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். சின்ன சைட்டுனா ரெண்டரை சென்ட்டுங்க. ஒரு வீடு கட்டுறக்கு, இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறக்கு அருமையான சைட்டுங்க. ஏன்னா ரெண்டரை சென்ட் டக்குன்னு நமக்கு சேல்ஸ் ஆகிடு. வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிறது மண் ரோடுங்க, மண் பாதை. இருபத்தஞ்சு அடி ரோடுங்க. இருபத்தஞ்சு அடி ரோடு, கார்னர் சைட்டுங்க. நீங்கள் பார்க்குற சைட்டு வந்து கார்னர் சைட்டாக அமைஞ்சிருக்குதுங்க. ரெண்டு பக்கம் ரோடு இருக்குதுங்க. ஒன்று தென்புறம், நீங்கள் வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிறது தென்புறம் இருக்கக்கூடிய ரோடுங்க. இருபத்தஞ்சு அடி ரோடு. இதுதாங்க சைட்டு. மேற்கு தெற்கு கார்னர் சைட்டுங்க. இருபத்தஞ்சு அடி ரோடுங்க. ரெண்டு புறம் ரெண்டு புறமும் இருபத்தஞ்சு அடி ரோடுங்க. மேற்கு தெற்கு ரெண்டு புறமும் இருபத்தஞ்சு அடி ரோடுங்க. சைட்டோட அளவு பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சுக்கு நாற்பத்தி நாலு, இருபத்தி அஞ்சுக்கு நாற்பத்தி நாலு, ஆயிரத்தி நூறு ஸ்கொயர் ஃபீட்டுங்க. ரெண்டரை சென்ட்டுங்க. ரெண்டு பக்கம் ரோடு இருக்குதுங்க. மேற்பு மேற்புறமும் ரோடு இருக்குது, தென்புறமும் ரோடு இருக்குது. பாருங்கள், இது மேற்புறம் இருக்கக்கூடிய ரோடுங்க. இதுவும் இருபத்தஞ்சு அடி கார்னர் சைட்டுங்க. இதுதாங்க சைட்டு. சைட்டை சுத்தப்படுத்தி கல்லுக்கெல்லாம் ஒயிட் ஒயிட் வாஷ் பண்ணி நீட்டாக வச்சுருக்கிறாங்க சைட்டை. இந்த சைட்டு டிடிசிபி அப்ரூவ்டுங்க. ஃப்யூச்சர் லோன் வேணும் அப்படின்னா உடனே வாங்கிக்கலாம். டிடிசிபி அப்ரூவ்டோட பல்லடத்துலேருந்து நாலே நாலு கிலோமீட்டரில் கார்னர் சைட்டாக அமைஞ்சிருக்குதுங்க. மிஸ் பண்ணிடாதீங்க. ரொம்ப ரொம்ப சின்ன சைட்டுங்க. இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி வச்சிங்கன்னா ஃப்யூச்சரில் உடனே விற்கலாம். சின்ன சைட்டுங்கிறதுனால வீடு கட்டுறதுக்கு அருமையான சைட்டுங்க. இந்த சைட்டில் இன்னொரு ப்ளஸ் இருக்குது. என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஆப்போசிட்டில் பூங்காங்க. பூங்கா பதினோரு சென்ட் பூங்காக்காக விட்ருக்குறாங்க. நம்ம அதை யூஸ் பண்ணிக்கலாம். நேர் ஆப்போசிட்லேங்க பூங்கா இருக்குதுங்க. இந்த சைட்டுக்கு நேர் ஆப்போசிட்டில் பூங்கா. அதையும் நான் வீடியோவில் காமிக்கிறேங்க, பாருங்கள். அந்த டேங்க் இருக்குது பார்த்தீங்களா? டேங்க் வந்து ரிசர்வ் சைட்டுங்க. ரிஸ் ரிசர்வ் சைட்டு, பூங்கா எல்லாத்துக்கும் பதினோரு சென்ட் விட்டுருக்காங்க. நேர் ஆப்போசிட்டில் இருக்கிறதுனால நம்ம அதை புழங்கிக்கலாம். நம்ம வீட்டில் ஏதாவது ஃபங்க்ஷன் அப்படின்னா கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு சென்ட்டின் விலை ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபா மட்டுமே. ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபாங்க. டிடிசிபி அப்ரூவ்டுங்க. பையரு செல்லரு மீட் பண்ணி பேசிக்கிங்க, நான் மீடியேட் பண்ணுறேன். காசுக்கிற பார்ட்டியும் கையெழுத்து பார்ட்டியும் மீட் பண்ணி பேசிக்கங்க, நான் மீடியேட் பண்ணுறேன். சின்ன சைட்டு, பல்லடத்துலேருந்து நாலே கிலோமீட்டரில் இருக்குது. கார்னர் சைட்டாக இருக்குது. டிடிசிபி அப்ரூவ்டு இருக்குது. வாட்டர் டேங்க் பக்கத்துலேயே இருக்குது. ரிசர்வ் சைட்டு பக்கத்துலேயே இருக்குது. பூங்கா பக்கத்துலேயே இருக்குது. இந்த சைட்டை மிஸ் பண்ணிடாதீங்க. அருமையான சைட்டு. இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறக்கும் வீடு கட்டுறதுக்கும் அருமையான சைட்டுங்க. மேலும் தகவல் வேணுன்னா Samy Realestate கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். Thank you, thank you all.